ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களில் நம்ம மனம் உடைந்து போயிருக்கிறோம். நான் நெருக்கப்படுகிறேன் ஆண்டவரே, நான் ஒடுக்கப்படுகிறேன், இந்த நாட்களை என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியலை, எப்படி போகிறதுனே எனக்கு தெரியல, பாதையே தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க, நான் அந்த நெருக்கத்துலேருந்து எப்படியாவது வெளியே வருவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறாரு, நெருக்கத்திலிருந்து நான் உன்னை விடுவிக்க போகிறேன். நெருக்கத்தில் இருக்கிறது நீ என்ன காரியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 118 5ஆம் வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்ன செஞ்சாரா? என்னை விசாலத்தில் வைத்தார். ஆம் பிரியமானவர்களே, எப்பா இப்படி ஒரு நெருக்கம் என் வாழ்க்கையில வரவே இல்லை, இப்படி ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில வரவே இல்லை, நான் அப்படி உடைஞ்சு போய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? இந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் ஒரு விசாலத்தை கொடுக்க போகிறார். அந்த விசாலமான பாதையிலே ஆண்டவர் உங்களை நடத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, அது எப்படிப்பட்ட நெருக்கமா இருக்கலாம், அந்த நெருக்கம் ஒரு விசாலத்தை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறது. இந்த நாட்கள்ல உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் நினைக்காமல் இருக்கிற தேவன் அல்ல. உன்னுடைய உபத்திரவத்தை, உன் நெருக்கத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் உன்மேல் நோக்கமாய் இருக்கிறபடியினாலே இந்த நாளிலே உன்னை விசாலத்திலே அவர் வைக்கும்படியாக உன் ஜெபத்தை அவர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரே, நான் என்ன செய்ய, என் பிள்ளை என்ன படிக்க வைக்க, எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி தகைச்சு போயிருக்கீங்களா? ஆண்டவர் இந்த நாளில ஒரு வாசலை உங்களுக்கு திறக்க போகிறார். அது விசாலமான ஒரு வாசலை அவர் திறக்க போகிறார். அந்த விசாலத்தின் வழியாக நீங்கள் நடக்கும் போது ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அநேகருடைய கண்கள் காணப்போகிறது. நெருக்கப்படும் போது யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க விசாலமா நடக்கும்போது அநேகர் உங்களோடு கூட ஒட்டி கொள்ளுவாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். நெருக்கத்திலிருந்து உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்டு உங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து ஒரு விசாலத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அந்த கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு அவர்களுக்கு விசாலத்தை கொடுத்து அவர்களை நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, அந்த நெருக்கத்தின் பாதை எவ்வளவு உடைக்கப்படுவார்கள் என்று சொல்லி நீர் அறிந்திருக்கீங்கப்பா. இன்றைக்கு உடைக்கப்பட்ட இருதயத்தோடு இருக்கிறவருடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய விசாலத்தை கொடுத்து ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமான பாதையிலே நீர் அவர்களை நடத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஐயா. இந்த நாளில் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் தகப்பனே அவர்கள் கண்ணீரோடு விதைத்ததை கம்பீரமாய் அறுக்கிற ஆண்டுக்குள்ள அவர்களை பிரவேசிக்க நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் அவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு புதிய திருப்பம் இயேசுவின் நாமத்தினால் உண்டாக போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.